மிகவும் உயர்வான தருணம். இந்த வகுப்பை இந்த வகுப்பை வந்து நாங்கள் வந்து அட்டன் பண்ணது வந்து மிகவும் உயர்வான தருணம், சரிங்களா? ஏன்னா இந்த ஐஸ்வர்ய கிரீடம் அப்படின்ற இந்த தியான முகாம் வந்து எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளிவிளக்கிற்கான ஒளியை ஏற்றி வைத்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். கடற்கரை சார்ந்த பகுதியில் இந்த அற்புதமான இந்த வகுப்பை அன்னையவர்கள் ஏற்பாடு செய்த போதே நாங்கள் எல்லாம் மனம் மகிழ்ந்தோம். அதேபோல் கடற்கரை ஒட்டிய பகுதியில் ஏன் இந்த வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது என்பதற்கான காரணத்தையும் மிகவும் ஆழமாக நாங்கள் உணர்ந்தோம். கர்மவினை பதிவுகளிலிருந்து நம்மையெல்லாம் காத்துக்கொள்ள மிகச்சிறந்த தருணமாக அன்னையவர்கள் இந்த வகுப்பை எங்களுக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறார். உள்ளத்திலே இருக்கக்கூடிய வினைகள், இல்லத்திலே இருக்கக்கூடிய வினைகள், உடலிலே இருக்கக்கூடிய வினைகள் ஆகிய இந்த மூன்று வினைகளின் பதிவுகளையும் மிக மிக நுட்பமான தியான முறைகளையும் மந்திர உச்சாடனங்கள் மூலமாகவும் எங்களுக்கு அழகாக விளக்கத்தை கொடுத்தார். அதேபோல் ஐஸ்வர்ய கிரீடம் என்ற இந்த வகுப்பு மிக மிக அற்புதமான தருணத்தை எங்கள் வாழ்க்கையில் தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. பொதுவாகவே பரம்பரா பொக்கிஷம் என்னும் இந்த அற்புதமான குடும்பத்தில் வந்து இணைவதற்கு முன்பு மிகப்பெரிய பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் சார்ந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இந்த பரம்பரா பொக்கிஷம் என்னும் இந்த குடும்பத்தில் வந்து இணைந்த பிறகு மிக மிக பெரிய மாற்றங்கள் மனதளவிலும் உடலளவிலும் உள்ளத்தின் அளவிலும் நிறைவேறியது. அதேபோல் மலர்களினுடைய மகத்துவத்தையும் நாங்கள் இங்கு வந்து உணர்ந்து கொண்டோம். அதேபோல் அன்னையவர்கள் நடத்துகிற ஒவ்வொரு விதமான வகுப்பிலும் ஒவ்வொரு புரிதல்களும் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுகளும் எங்களுக்கு மிகவும் மங்களத்துவமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிகழ்வதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். இந்த பரம்பரா பொக்கிஷத்தான் பொக்கிஷத்தை சார்ந்த குடும்பத்தினர் அனைவருமே இந்த பரம்பரா பொக்கிஷம் குடும்பத்தில் வாழ்வதற்கு மிக மிக புண்ணியம் செய்து வந்த ஆன்மாக்களாக இருக்கிறது. ஐஸ்வர்ய கிரீடம் எனும் இந்த வகுப்பிற்கு முன்பு வரை இந்த வகுப்பிற்கு வருவதற்கான சில தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் இந்த பிரபஞ்சமும் இயற்கையும் எங்களுக்காக வழிவகுத்து இந்த அற்புதமான தியான முகாமில் கலந்து கொண்டு இப்பொழுது மனம் பூரித்து மலர்ந்து இந்த வகுப்பை நிறைவு செய்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.